என் செல்ல குழந்தையே, வெற்றி களிப்பில் இந்த வராகி இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உனக்கு நிறைவேறப் போகின்றது. இந்த தாயின் மீது நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக அது நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, என் பிள்ளைக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உனக்கு இனி நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே உனக்கு நான் தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது, உன் வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் எல்லாம் உன்னை நோக்கி வரப்போகிறது என்பதனை நான் உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொன்றையும் உன் கனவில் நின்று நான் உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். இப்படி பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெரிய வரும் பொழுது சில உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று முன்கூட்டியே தெரிந்து கொள்கின்றாய். உனக்கான இது போன்ற மனப்பக்குவத்தை உன் தாயானவள் உனக்கு கொடுத்துவிட நினைக்கின்ற இந்த நேரம் நான் எதற்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் உன்னிடத்தில் நின்று எந்த ஒரு விஷயங்களையுமே பெரிதாக உனக்கு சொல்லியதில்லை. ஏனென்றால் உன்னாலேயே சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னாலேயே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடிகின்றது. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு சரியாக தெரிய வந்து விடுகின்றதல்லவா? இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்கும் நேரம் உன் அம்மா உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு நான் நடத்தி கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு சரியான விஷயங்களை எடுத்துச் சொல்லும் நேரம் கைகூடி வந்துவிட்டதல்லவா? அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் உனக்கு சரியாகவே கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவென்று ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல துணிந்து விட்ட நேரம் அம்மாவினுடைய அன்பு உனக்கு அத்தனை மாற்றங்களையும் சரியாக நடத்தும். இந்த தாயின் அன்பு எல்லா விஷயங்களையும் உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய நேரங்கள் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கு நான் எந்த நிலைகளில் எல்லாம் நன்மைகளையும் நம்பிக்கையையும் தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உன்னுடைய முயற்சியினால் நீ நிச்சயமாக பெற தொடங்கி விட்டாய் என்பதனை மறந்து விடாதே.
உன்னுடைய முயற்சியாலும் உன்னுடைய சிந்தனைகளினாலும் எல்லாவற்றையுமே நீ சரியாக கடந்துவிட பழகிவிட்டாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய எண்ணத்தினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை பல விஷயங்களை உனக்கு கண்முன்னால் உறுதியாக காட்டத் தொடங்கிவிட்டதல்லவா? நான் இருக்கிறேன் என்று ஒருவர் உன்னிடத்தில் சொல்கிறார் என்றால் அந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த வார்த்தையின் அர்த்தம் எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் புரியாது. இழந்துவிட்டு நிற்பவர்களுக்கே புரியும். அர்த்தம் மட்டுமல்ல, அதன் வலியும் கூட அவர்களுக்குத்தான் புரியும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எதுவானாலும் நமக்கு என்ன நடந்தாலும் அத்தனையையும் தாண்டி இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். என் தங்கமே, இப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவாக மாற்றி கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமான புரிதலை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை நமக்கென கொடுக்க நினைக்கின்ற எல்லாவற்றையும் நாம் எப்படியெல்லாம் புரிந்து கொள்ள நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையின் பல அர்த்தங்கள் நமக்கு புரிய வரும் என்பதுதான் உண்மை. உன் கஷ்டங்கள் எல்லாமும் தீர வேண்டிய காலம், உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாமும் உன்னை விட்டு விலகக்கூடிய காலம். இனி நடக்கின்ற ஒவ்வொன்றிலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியான உண்மைகளை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வராகியினுடைய அன்பினால் என் பிள்ளை நீ எப்பொழுதும் எதையுமே இழந்து விட்டதாக நினைத்து கலங்காதே. இன்றில்லை என்றாலும் அடுத்த நொடிகளில் இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற அதிர்ஷ்டத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தடுத்த நொடிகளில் நீ எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நாளைய விடியல், மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல், உன்னுடைய வாழ்க்கையினுடைய அதிர்ஷ்டத்தை உனக்கு என்னவென்று கொடுக்கக்கூடிய விடியல். என் பிள்ளை, நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து நிற்கிறாயோ, எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்து ஏங்குகிறாயோ, அவை எல்லாமும் உனக்கு கைகூடி வரக்கூடிய விடியலாக நாளைய விடியல் இருக்கப் போகின்றது.
என் குழந்தையே, சோகமாக நீ இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு உண்மையான அன்பை யார் கொடுக்கின்றார்களோ, நீ கலங்கி நிற்கும் பொழுது உனக்கான உண்மையான ஒரு நம்பிக்கையை யார் கொடுக்கிறார்களோ அவர்களை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை முழுமைக்குமே நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை ஒரு காலமும் நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. உன் முன்னால் நான் இருக்கும் காலம் இனி உனக்கு வேண்டியதையெல்லாம் எடுத்துச் சொல்லும் நேரம், நீ விரும்பியதையெல்லாம் அடுத்தடுத்து உனக்கு நடத்தக்கூடிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த வெற்றி இனி உன் வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கும் மிகப்பெரிய வெற்றியின் உச்சமாக இனி தொடர்ந்து உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதையெல்லாமும் என் பிள்ளை நீ யோசிக்க தயாராக இருந்திருப்பது உண்மை என்றால் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சரியாகவே நடக்கும். யாருக்காக அதிகமாக இரக்கப்படுகின்றோமோ அவர்கள்தான் முதலில் உன் முதுகில் குத்துவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கசப்பான உண்மை எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிகழ்ந்திருக்கும் என்பதுதான் உண்மையல்லவா? இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் நீ நிச்சயமாக இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை நீ விட்டுவிடக்கூடாது. ஒவ்வொரு தோல்வியிலும் அதற்கு இணையான வெற்றியினுடைய விதை புதைந்து கிடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நிச்சயமாக அது உனக்கு வெற்றியை உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான வெற்றியை அது உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று என் பிள்ளை நீ மனம் வருந்தி நின்றாயோ அவை அத்தனையிலும் நின்று உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நான் நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்க துணிந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய பல நன்மைகளை நான் நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு எத்தனையோ கஷ்டங்களும் சோதனைகளும் நடந்திருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் நம்மை தேடி வந்து நமக்கான காயங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் அத்தனையும் ஏதாவது ஒரு நிலையில் நமக்கு விரும்பியதை நிச்சயமாக சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே தவறுகளை செய்கின்றவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். ஆனால் அதை வேடிக்கை பார்க்கின்றவர்கள் அதில் மாட்டிக்கொள்வார்கள். அதை வேடிக்கை பார்க்கின்றவர்கள் அதற்குள் சிக்கி மனம் வருந்தி நிற்பார்கள். இதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ நிறைவாக உணர்ந்திட வேண்டும். எப்பொழுதும் என் குழந்தை இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் நிறைய உனக்கு வாழ்க்கையில் பல விஷயங்களை எடுத்துச் சொல்லக்கூடிய நிலை, உனக்கு எல்லாவற்றிலும் பேரதிசயங்கள் கிடைக்கக்கூடிய நிலை நிச்சயமாக எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு சரியான நிறைவான எண்ணங்களை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இனி உன்னை தொடர்ந்து உன் அம்மா எப்பொழுதும் இருக்கிறாள் என்பது மட்டும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு சரியாக கொடுக்கும் அல்லவா? எதையுமே யோசித்து என் குழந்தை நீ வருந்துவதை விட வராகி சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எதை கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். அம்மாவின் அன்பு உனக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கையை தந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல், கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்ற விடியல், அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்க வேண்டிய விடியல். விடியும் பொழுது பௌர்ணமியின் விடியலாகவே இருந்தாலும் அதன் பிறகு பௌர்ணமி திதியானது முடிவடைந்து உன் வீட்டிற்குள் கந்தனின் வருகை வரத் தொடங்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதையுமே யோசித்து நீ ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் கலங்குவதை விட உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்களை சரியாக நீ சிந்தித்து விட்டால் அது போதும். உனக்கென்று நான் தரக்கூடிய எல்லாவற்றிலும் நீ நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எல்லா நிலையங்களிலும் உனக்கான வாழ்க்கையை சரிபடுத்திக் கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நீ கலங்காது. உனக்கு நான் கொடுக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் நீ சரியாக எதிர்கொள்ள பழகிவிட்டாயானால் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிறைவடையும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனையோ சோதனைகளையும் சூழ்நிலைகளையும் நீ காணும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஏமாற்றுகிறார்களே என்பதற்காக நீ கவலைப்பட்டது கிடையாது. உன்னை பற்றி நன்கு அறிந்து நீயே பழைய விடயங்களில் உன்னை ஏமாற்றிக் கொள்ளும் போது நிச்சயமாக உனக்கு மனது வேதனைப்படுகின்றது. நாம் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ததில்லை, யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலையும் நினைத்ததில்லை. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் நடத்திவிட இவர்களுக்கு எப்படி மனது வருகிறது என்றுதான் என் பிள்ளைக்கு அது மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது. என் பிள்ளைக்கு அது மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து விடுகின்றது. என் குழந்தையே, இந்த உலகத்தில் விலை மதிப்பில்லாதது என்ன தெரியுமா? நம்மிடம் இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல, நம்மோடு இருப்பவர்கள்தான். அது மட்டும்தான் நமக்கு வேண்டிய விஷயம். என் குழந்தையே, எல்லா நேரங்களிலும் உனக்கு நான் இருக்கும் இந்த காலகட்டத்தில் உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதுமே நான் உனக்கு உறுதிப்படுத்தி தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றி உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் கஷ்டங்களும் காயங்களும் இன்றோடு மறைந்து போகட்டும். உன்னுடைய வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை சரியாக வந்து சேரட்டும். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கானது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இன்றோடு உன் கஷ்டங்கள் முடிந்து உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமும் நடக்க வேண்டும். நான் அத்தனை நிலைகளிலும் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளை கடந்து வந்த பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் சோதனைக்கு ஆளாக்கி இருக்கிறது. என் பிள்ளை, நீ தேடிய பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக மோசமான பல நிலையையும் கொடுத்திருக்கிறது. இனி எதற்காகவும் நீ நினைத்து கலங்காமல் இரு. உன்னை தேடி நான் வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. வராகி சொன்னது போல உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம். இனி அத்தனையிலும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டிய நேரம். எல்லாமுமே உனக்கு வேண்டியபடியான உண்மைகளை எப்பொழுதும் சொல்லிக் கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் உனக்குள் இருந்து துன்பங்களை கொடுத்தது என்று நினைத்து கலங்கினாய். ஆனால் நாளை நடக்கக்கூடிய விஷயங்களை இன்றே என் குழந்தை நீ தெரிந்து கொள்வதற்கு பழகி இருக்கிறாயல்லவா? நாளை உனக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை இன்றே உணர்ந்துவிட நீ தயாராக இருக்கிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காமல் இரு. இனி நான் உனக்கு என்னாலும் நம்பிக்கையையும் நல்ல விஷயங்களையும் கொடுக்கும் பொழுது எல்லா விடியலும் உனக்கு வாழ்க்கையின் வெற்றியின் விடியலாகவே இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என் குழந்தையே, நமக்கான சந்தோஷம் எங்கே என்று தேடுவதை விட அது நமக்குள் தான் இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்னாலும் நான் இருக்கும் காலம் உனக்கு வெற்றியை எடுத்துச் சொல்லும் காலமாக மாறப்போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? அதிர்ஷ்டத்தை உனக்கு உணர்த்தும். இனி இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். கலங்காத ஒன்று உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கும். இனி நீ வருந்தாத விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் வாழச் சொல்லி வற்புறுத்தும் என்பதனை மறக்காதே. விடியும் பொழுதை உனக்கான பொழுதாக எதிர்கொண்டு வாழத் தொடங்கிவிடு. உன் நம்பிக்கை உன்னை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக மாற்றும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.